நம பார்வதீபதை ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமானராச பெருமான் திருவுருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். ஒரு ராஜா இருந்தார். அவர் தன்னுடைய செல்ல பிராணியாக ஒரு பூனையை வளர்த்துட்டு வந்தார். அந்த பூனைக்கு கடுமையான பயிற்சிகள் கொடுத்திருந்தார். கேட்டால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இரவு நேரத்தில் அந்த பூனையோட தலையில் ஒரு சின்ன விளக்கை ஏற்றி வச்சுருவார். ராஜா எங்கெல்லாம் போகிறாரோ பூனையும் கூடவே பவ்யமாக நடந்து போகும். பூனையோட விளக்கு வெளிச்சத்தில் அந்த ராஜா தன்னுடைய அரசு அலுவல்களெல்லாம் பார்ப்பார். போக வேண்டிய இடத்துக்கு போவார். இன்னும் படிக்க வேண்டிய சுவடிகளெல்லாம் படிப்பார். இப்படி அந்த பூனை இவருக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. இதை பார்த்து ஒரு நாள் மந்திரிகிட்ட சொல்கிறாரு, மந்திரி கவனிச்சிங்களா, இந்த பூனை எவ்வளோ கட்டுப்பாடோடு இருக்குது, எனக்கு ரொம்ப உதவியாக இருக்குது, என்கிட்ட ரொம்ப விசுவாசமாக இருக்குதுன்னு சொல்கிறார். இதை கேட்டோடனே மந்திரி சொல்கிறாரு, ராஜா எல்லாம் உண்மைதான், இருந்தாலும் இந்த பூனையோட விசுவாசத்தை கொஞ்சம் சோதித்து பார்க்க வேண்டியிருக்குங்கிறார். உடனே ராஜா கொஞ்சம் கோபமே வந்துட்டு, அடா போங்கய்யா, உங்களுக்கு எதை பார்த்தாலும் சந்தேகம்தான், அப்படியெல்லாம் கிடையாது, நான் அதுக்கு கடுமையான பயிற்சி கொடுத்துருக்கேன், அது ஒரு நாளும் என்னுடைய கட்டுப்பாட்டை மீறி எதுவும் பண்ணாதுங்கிறார். ராஜா கிட்ட ஏதாவது பேச முடியுமா? சரின்னு சொல்லிட்டு மந்திரியும் போயிட்டார். மறுநாள் என்ன பண்ணார் மந்திரி, சில எலிகளை பிடிச்சு கொண்டு ராத்திரி ராஜா அந்த பூனையோடு நடந்து போகும்போது அந்த பூனை கண்ணில் படுற மாதிரி அந்த எலிகளை விட்டார். அந்த பூனை எலியை பார்த்தது தான் தாமதம், தலையில் இருக்க விளக்காவது ராஜாவாவது எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு அந்த எலியை பிடிக்கிறதுக்கு பாஞ்சு ஓடிச்சு. அந்த விளக்கு கீழே விழுந்து அணைஞ்சு போச்சு. ராஜா இருட்டில் தட்டு தடுமாறி அப்புறம் பக்கத்தில் இருந்த சேவர்களுக்கு சத்தம் கொடுத்து அவங்க விளக்கு எடுத்துகிட்டு வந்து அப்புறம் அவர் அவருடைய இடத்துக்கு போய் சேர்ந்தார். மறுநாள் காலையில் மந்திரிகிட்ட சொல்கிறாரு, மந்திரியாரே நீங்கள் சொன்னது சரிதான், ரொம்ப கட்டுப்பாடாக தான் இருந்தது, ஆனால் திடீர்னு இப்படி ஓடிட்டு ஏன்னு தான் தெரியலன்னு. அப்போ தான் மந்திரி சொல்கிறாரு, ராஜா நீங்கள் கொடுத்த பயிற்சி இல்லை சரிதான், இருந்தாலும் எப்போ எலியை பார்த்துச்சோ அப்போ அந்த பூனையிட்ட இருந்த கட்டுப்பாடு, அது உங்கள் மேலே வச்சிருந்த விசுவாசம், நீங்கள் கொடுத்த பயிற்சி எல்லாமே வீணாக போய் அது எலியை பிடிக்கிறதுக்கு ஓடிட்டு. ஏன்னா அதோட இயல்பு அதுதான், ரொம்ப காலம் அது அப்படியே தான் வாழ்ந்துட்டு வந்தது, அதை மாற்ற முடியாது அப்படின்னார். இப்போது இந்த பூனை யாருன்னா நம்முடைய மனம்தான் அந்த பூனை. நம்மளும் எவ்வளவோ மூச்சு பயிற்சி கூடங்களுக்கு போகிறோம், தியான பயிற்சி கூடங்களுக்கு போகிறோம், இன்னும் என்னென்னமோ பயிற்சி வகுப்புகள்லாம் இன்றைக்கி நடக்குது. நாலு நாள், பத்து நாள், பதினஞ்சு நாளுன்னெலாம் வகுப்புக்கு போகிறாங்க. அங்கே போனால் நம்மளை தனியாக ஒரு இடத்துல அடைச்சி வச்சிடுறாங்க. நம்மளும் யாருக்கிட்டையும் பேச முடியாது, யாரும் நம்மக்கிட்டையும் பேச மாட்டாங்க.
நம்ம வீட்டுக்கு பேசுறதுக்கு அலைபேசியெல்லாம் வாங்கி வச்சிடுறாங்க. மொத்தத்தில் இந்த உலகத்திலேருந்து நம்ம துண்டிக்கப்பட்டு தனிமைப்படுத்தப்படுறோம். இதோடு இல்லாமல் அவங்க கொடுக்குற சாப்பாடு என்னவோ அதை தான் சாப்பிட்றோம். அதில் உப்பு, புளிப்பு, காரம் எதுவுமே இல்லை. நிறைய பச்சை பச்சையாக காய்கறிகளை தராங்க, அதை சாப்பிட்றோம். ஏன் எதுக்குன்னு கூட கேட்கறது இல்லை. அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் கேட்டு நடக்கிறோம். இப்படியெல்லாம் இருக்கும்போது அந்த மூச்சு பயிற்சி, தியான பயிற்சி, உடற்பயிற்சி இதெல்லாம் பண்ணும்போது நம்முடைய மனம் அடங்கி இருக்குது. அப்போ நம்ம என்ன நினச்சிக்கிறோம், ஓ நம்ம இந்த மனத்தை ஜெயிச்சிட்டோம், இப்படியே தான் வாழ்க்கை பூரா இருக்க போகிறோம், இனி நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது அப்படின்னு முடிவே பண்ணிடுறோம். ஆனால் என்னைக்கு அந்த பயிற்சி வகுப்பு முடிஞ்சு வெளியில் வந்தோமோ அன்னைக்கு வீட்டுக்கு போனால் பத்து நாள் பிரச்சனையும் மொத்தமாக வந்து நம்மளை தாக்குது. ஒரு கட்டத்தில் நம்மளே என்ன நினைக்கிறோம், பேசாமல் இங்கே வீட்டிலே இருந்திருந்தா கூட அன்னன்னைக்கு பிரச்சனையை அன்னன்னைக்கு தீர்த்திருக்கலாம். இப்படி பத்து நாள் போனதுனால பத்து நாள் பிரச்சனையும் மொத்தமாக வருதே, அட கடவுளே இதெல்லாம் நான் எப்படி தான் சமாளிக்க போகிறனோ அப்படின்னு ஒரு கடுமையான சூழலுக்கு நம்ம தள்ளப்பட்டுறோம். இந்த மூச்சு பயிற்சி, தியான பயிற்சி, உடற்பயிற்சி இதெல்லாம் சாதனைகளாக தான் அமையுமே ஒழிய இது நிரந்தர தீர்வாக ஆகாது. இது ஒரு தற்காலிக தீர்வாக நம்ம மனம் அடங்கிறதுக்கு நமக்கு துணை செய்யும். அப்போ நிரந்தரமாக மனத்தை அடக்கவே முடியாதா அப்படின்னா நிச்சயமாக முடியும். இந்த தற்காலிக தீர்வு தரக்கூடிய இந்த சாதனைகளை தொடர்ந்து நாம் செய்து வந்து இறை வழிபாட்டில் லயித்திருந்து, இறைவா உன்னை தவிர வேற யாராலையும் என்னை காப்பாற்ற முடியாது, என்னை இந்த பிரச்சனையிலேருந்து நீ தான் விடுவிக்கணும் அப்படின்னு மனமுருகி வேண்டி அவனுடைய ஐந்தெழுத்தை இடைவிடாது ஜபிக்கணும். அப்படி ஜபிக்கும் போதும் நம்ம நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, நல்ல பத்மாசனம்லாம் போட்டு உட்காந்துக்கிட்டு கண்ணை மூடி ஜபமாலையை உருட்டினோன்னா, கண்ணை மூடினோன்னு என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, கண்ணை மூடுனாலே பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பங்காளி சண்டெல்லாம் மனசுக்குள்ளே ஓட ஆரம்பிச்சிருது அப்படின்னு. இப்போ நிச்சயமாக கண்ணை மூடக்கூடாது. கண்ணை திறந்து எதிர்த்தாப்புல நம்முடைய வழிபடு மூர்த்தியோ நம்முடைய இஷ்ட தெய்வத்தின் படத்தையோ திருக்கோயிலில் இருந்தால் அந்த சந்நிதியையோ இல்லை நம்முடைய குருநாதரின் திருவுருவ படத்தையோ பார்த்து தான் நம்ம ஜெபம் பண்ணணுமே ஒழிய யாரும் நிச்சயமாக கண்ணை மூடி ஜெபம் பண்ணக்கூடாது. அப்படி ஜெபிக்கும் போதும் முதல்ல வெளியில் சத்தம் கேட்குற மாதிரி ஜெபிக்கிறது, அப்புறம் நமக்கு மட்டும் கேட்குற மாதிரி ஜெபிக்கிறது, அப்புறம் மனசுலேயே ஜெபிக்கிறது, அப்புறம் அந்த ஐந்தெழுத்து சொரூபமாகவே நாம் ஆகிவிடுறது அப்படின்னு இறை வழிபாட்டில் மனம் செலுத்துறதுனால மட்டும்தான் நம்மால் இந்த மனத்தை ஜெயிக்க முடியும். அதனால தான் திருக்களிற்றுப்படியாருங்கிற சாஸ்திரம் மெய்மை சிவயோகமே யோகம், அல்லாத யோகம் அவயோகம் என்றே அறி அப்படின்னு நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. இன்னும் ஒரு படி மேலே போய் கற்பனை களஞ்சிய சிவபிரகாச சுவாமிகள் மனம் என்னும் வயமா என் வசப்படாமல் மயங்குறும் ஐம்புல வீதி மறிபடாது ஓடுகின்றது முறையோ மறித்து அதனை நிறுத்தி என் தனக்கு நினையலது உதவுவார் இல்லை.
அதனால் நின்னை பரவுற்றனன், அதனை நிறுத்தி நீ இவர்ந்து பின்னர் நீ வேண்டு நெறிகளில் சென்றிட விடுவாய் அப்படின்னு நெடுங்கடி நெடில்ல நமக்காக வேண்டுகிறார். அதாவது என்னுடைய மனம் என்னும் வலிமையான குதிரை எனக்கு கட்டுப்படாம ஐம்புலன்கிற வீதிகளில் அடங்காம ஓடுது. அதை நிறுத்தி கட்டுப்படுத்தி எனக்கு உதவி செய்யறதுக்கு உன்னை விட்டா வேற யாருமே இல்லை, வேற யாராலையும் அதை செய்யவும் முடியாது. அதனால உன்னையே சரணடைந்தேன், நீ அதன் மேலே அமர்ந்து அதை ஒழுங்குபடுத்தி நீ விரும்பிய திசைகளில் செலுத்துவாய். அது நீ எனக்கு செய்யக்கூடிய பெரிய உதவி மட்டும் இல்லை, அது உன்னுடைய கடமையும் கூட அப்படின்னு நமக்காக வேண்டுகிறார். இதையே தான் ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன்றுடர் ஞான விளக்கினை ஏற்றி நன்புலத்து ஏனை வழி திறந்து ஏத்துவார்க்கு இடரான கெடுப்பன அஞ்செழுத்துமே அப்படின்னு பஞ்சாக்கர திருப்பதிகத்துல ஞானசம்பந்த பெருமானும் இந்த மாதிரி பிராணாயாமம் முதலிய மூச்சு பயிற்சிகள், இன்னும் யோக சாதனைகள், ஹடயோகங்கள் இதையெல்லாம் செய்பவர்களுக்கு வரக்கூடிய இடர்களை கெடுப்பது இறைவனுடைய அஞ்செழுத்தை ஓதுவது ஒன்றுதான். அப்படி ஓதி அவனை வழிபடுவதன் மூலமாக மட்டும்தான் நம்முடைய மனம் அடங்கும். இல்லைன்னா வேற எதை பண்ணாலும் நம்முடைய மனம் அடங்காது. அடங்கின மாதிரி இருக்கும், ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா பயன்படுத்திக்கும் அப்படிங்கிறத நமக்கு ஞானசம்பந்த பெருமான் இந்த பதிகத்தில் தெளிவுபடுத்துகிறார். அதனால நாமும் இறைவனுடைய அஞ்செழுத்தை இடைவிடாது ஓதி அவனை வழிபடுவதன் மூலமாக இறைவனுடைய அருளை பெறுவதற்கு திருவருளும் குருவருளும் நமக்கு துணை நிற்கும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவா.